ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai nila Audio Novels வழங்கும் மலரே உன் மௌனமேனடி நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போலாம். அத்தியாயம்-13. காலையில் தூக்கம் கலைந்து எழுந்த ஜோஸ் பக்கத்தில் மனைவியை பார்த்தான். அவள் அங்கில்லை என்றதும் அதுக்குள்ள எந்திரிச்சிட்டாளா என்று நினைத்து கொண்டவன் எழுந்து பல் சுத்தம் செய்துவிட்டு முகம் கழுவிக்கொண்டு வெளியில் சென்றான். அவன் தர்ம பத்தினியோ காலையிலேயே போனை வைத்துக்கொண்டு அவளுடைய செல்ல மகளிடம் கொஞ்சிக் கொண்டிருந்தாள். கணவன் வருவதை பார்த்தவள், ஜனக்குட்டி அப்பா வந்துட்டாரு, அவர்கிட்ட பேசுறியா என்று அவனிடம் போனை கொடுக்கவும் அவனுக்கு ஐஸ் மலையில் நனைந்த மாதிரி ஒரு சிலிர்ப்பு உடல் முழுவதும் பரவியது. அவ வாயாலேயே அப்பான்னு சொல்லிட்டாளே என்று பூரித்து போனவன் ஜனவிடம் செல்லம் கொஞ்சினான். பூங்கொடி போனை வாங்கியவள், என்னத்தான் காலையிலேயே ரொமான்ஸா, அக்கா வேற அப்பான்னு சொல்லித்தரா என்றாள் கேலியாக. ஜோ சிரிப்புடன் திரும்பி பார்க்க அவன் மனைவி அவனுக்கு காஃபி எடுக்க சமையலறைக்குள் சென்று விட்டாள். ஏதோ நல்ல முடல இருப்பா போல இருக்கு, அது உனக்கு பொறுக்காதே. அம்மா உன் பொண்ணு காலையிலேயே என் பொண்டாட்டியை என்கிட்ட இருந்து பிரித்து என்ன பேசிட்டு இருந்தீங்க? இங்கே ஒருத்தர் காபி தண்ணிக்கு கூட வழி இல்லாமல் அல்லாடுறேன் என்றான். அப்படியா, எங்கள் அக்கா இன்னும் உங்களுக்கு காஃபி தரலன்னு சொல்கிறீங்களா? இல்லை நீங்கள் எழுந்ததே லேட்டானான்னு கேட்குறேன். ஃபோனை என் அக்கா கிட்ட கொடுங்க, அவளை உட்கார வச்சு நான் நியாயம் கேட்குறேன் என்றாள். அம்மாடி, இப்போ தான் ஏதோ போனால் போகுதுன்னு உன் அக்கா கருணை காட்டுறா, நீ அதையும் கெடுத்து விட்டுறாத. ஏற்கனவே நான் ஒரு வேளை சொத்துக்கு இல்லாத குரலி வித்தையெல்லாம் காட்டிகிட்டு இருக்கேன். அங்கே சிவா சும்மா தானே இருக்கான், இன்னைக்கு அவனை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நான் ஃபோனை வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைக்கும்போது அவளுடைய சிரிப்பு சத்தம் அவன் காதை அடைத்தது. அதில் அவனுக்கும் சிரிப்பு வர சரியாக அப்போதுதான் மலர் காஃபியோடு வந்தவள் அவனுக்கு கொடுத்துவிட்டு, நான் போய் ரெடியாகிறேன் என்றாள். எதுக்கு இவ்வளோ அவசரம்? இன்னைக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விடட்டுமா? நீ எந்த கடையில் வேலை பார்க்குறேன்னு நானும் தெரிஞ்சு வச்சுக்குவேன். நாளை பின்ன எதுவும் எமர்ஜென்சினா நான் உன்னை தேடி வர வசதியாக இருக்கும் என்று கேட்டான். முதல் நாளே வேணான்னு சொன்னால் அவன் ஏதாவது சொல்வான். வீண் வாதம் வேணாம், நான் குறைஞ்சது ஒரு மாதமாவது வேலைக்கு ஒழுக்கமாக போக வேணும் என்று நினைத்தவள் சரி என்று தலையாட்டிவிட்டு அறைக்குள் சென்றாள். கபோர்டில் அவன் எடுத்து கொடுத்த புடவையை பார்த்தவள், இதை கட்டலாம் என்று பச்சை கலர் ஃபேன்சி புடவையும் அதற்கு மேட்சாக பிளவுஸையும் எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். ஜோஸ் அறைக்கு வரும்போது மலர் தலைவாரி கொண்டிருந்தாள். அவள் கட்டியிருந்த புடவையை பார்த்தவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். அதைவிட அந்த புடவையை எடுக்கும்போது இதை கட்டினா எப்படி இருக்கும் என்று அவன் கற்பனையில் பார்த்ததை விட பல மடங்கு அழகாய் அவளுக்கு பொருந்தியிருந்தது. அவளை பார்த்து கொண்டே அருகில் வந்தவன் அவளிடம் நெருங்கி நின்று கொண்டு, உனக்கு இந்த புடவை ரொம்ப அழகா இருக்குடி என்று சொல்லிக்கொண்டே அங்கிருந்த சென்ட் பாட்டிலை எடுத்து அவள் மேல் தெளித்தான்.
நான் இதெல்லாம் போட மாட்டேன், வேண்டாம் என்று அவள் தடுக்க தடுக்க அவள் மேல் தெளித்து விளையாடி கொண்டிருந்தான். அவனிடம் இருந்து அதை பிடுங்கி வைத்தவள், நான் என்ன கல்யாணத்துக்கா போகிறேன், பூ கடைக்கு வேலைக்கு போகிறதுக்கு இவ்வளவு சென்ட்டா என்றாள் கேலியாக. எனக்கு நீ வேலைக்கு போகிறதே ஒரு கேலி தாண்டி என்று சொல்லிவிட்டு தன் உடையை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். பின் அவனும் ரெடியாகி வர இருவரும் உணவருந்து விட்டு கிளம்பும்போது, மலர், நேற்று வாங்கி கொடுத்த ஸ்வெட்டர், க்ளோஸ், ஷூ எல்லாம் எடுத்துக்கோ, பனி விழுந்தா உன்னால் குளிர் தாங்க முடியாது என்றான். நானே பனி விழுந்தா பனியில் நனைஞ்சு விளையாடலான்னு பார்க்குறேன், நீ என்ன அதை போடு இதை போடுன்னு இம்சை பண்ணாத, எதை எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு போய் காரில் ஏறி அமர்ந்து கொண்டாள். பார்க்கத்தானே போகிறேன், நீ பனியில் என்ன பண்ண போறேன்னு என்று நினைத்து பெருமூச்சு விட்டவன் காருக்கு வந்து ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து காரை செலுத்தினான். கார் பொக்கே ஷாப் போகிறதுக்கு முன்னாடியே நிறுத்த சொன்னவள், நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ கோவிச்சுக்காம கேட்கணும். கடைக்கு நீயும் உன் காரும் வர வேணாம். வேலைக்கு போகிற பொண்ணு இவ்வளவு பந்தாவாக போய் இறங்கக்கூடாது. அப்புறம் யாரும் என்கிட்ட சரியாக பேச மாட்டாங்க. நானே பொழுது போகாமல் தானே இங்கே வேலைக்கு போகிறேன். அதுலேயும் இடைஞ்சல் பண்ணி என் ஆசையை பாழாக்காத என்று சொல்லிவிட்டு இறங்கி கொண்டு அவனுக்கு டாட்டா காட்ட, உன்னோட அலும்புக்கு அளவே இல்லடி, ஒரு நாளைக்கு சிக்குவ அப்போ இருக்கு என்று நினைத்து கொண்டவன் காரை எடுத்துக்கொண்டு தன் அலுவலகத்தை நோக்கி பயணமானான். மலர் பொக்கே ஷாப்புக்கு போகும்போது லாரா என்ற பெண்தான் கடையை திறந்து கொண்டிருந்தாள். இவளை பார்த்ததும் புன்னகைத்தவள், வாவ், சாரியில் இப்போ தான் இந்தியன் பொண்ணை பார்க்குறேன். இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. முதல் நாளே சீக்கிரம் வந்துட்டீங்களே என்று கேட்டாள் ஆங்கிலத்தில். அவளும் ஆங்கிலத்திலேயே, எந்த ஒரு இடத்துக்கும் சொன்ன நேரத்தை விட சீக்கிரம் போகிறது எனக்கு சின்ன வயசு பழக்கம் என்று சொல்லிவிட்டு அவளுக்கு உதவி செய்தாள். அதே சமயம் ஜெனிஃபரும் வந்து அவர்களோடு கலந்து கொண்டாள். அந்த கடையில் அவளும் வேலை செய்கிறாள். நீங்கள் தான் கடை திறப்பீங்களா, ஓனர் வரமாட்டாரா என்று கேட்டாள் மலர். அவர் எப்போவாவது தான் வருவார், நாங்கள் தான் பார்த்துப்போம். அவருக்கு இது மாதிரி நிறைய கடை இருக்குது, எல்லா பக்கமும் போவார். நேற்று வந்தார், இனி அடுத்த வாரம் தான் வருவார் என்றாள் ஜெனிஃபர். ஹோ என்று அவர்களோடு சேர்ந்து அவர்கள் சொல்லித்தரும் வேலையை செய்து கொண்டிருந்தாள். பூக்கள் பிடிக்கும் பூவை அவளுக்கு இது மிகவும் பிடித்தமான வேலையாக இருந்ததால் விருப்பத்துடனேயே கற்றுக்கொண்டாள். மதியம் வரை நேரம் போனதே தெரியவில்லை. பசி வயிற்றை கிள்ளவும் தான் சாப்பிடலையா என்று அவர்களிடம் கேட்டாள். நாங்கள் எப்போவும் 1 மணிக்கு சாப்பிட்டுடுவோம். நீங்கள் கற்றுக்கிற ஆர்வத்தை பார்த்து தான் நாங்களும் எதுவும் சொல்லலை. மணி 2 ஆகுது என்றார்கள் சிரிப்புடன். அசடு வழிந்து கொண்டே வாங்க சாப்பிடலாம் என்று வெளியில் வந்தவள் ரொம்பவும் குளிரவும் அவர்கள் இருவரையும் பார்த்தாள். அவர்கள் ஸ்வெட்டர், கிளவுஸ் எல்லாம் போட்டிருந்தார்கள்.
நீங்கள் இதெல்லாம் தினமும் போடுவீங்களா என்று கேட்டுக்கொண்டே கை கழுவ பைப் திறந்தவள் அந்த ஐஸ் தண்ணியில் உடல் சிலிர்த்தது. ஆமாம், இனிமே எப்போ வேணாலும் பனிமழை பெய்யும், நம்மால் தாங்க முடியாது. இன்றைக்கே பார்த்தீங்கல்ல, ரொம்பவும் குளிர். நீங்கள் வேற எதுவும் போடாமல் வந்திருக்கீங்க, கடைக்குள்ளேயே இருங்க என்றார்கள். பின் மூன்று பேரும் பேசிக்கொண்டே உணவருந்தினார்கள். சாப்பிட்டு முடிக்கும் போதே பொக்கேவுக்கான ஆர்டர்கள் வர ஆரம்பித்தது. அதன் பிறகு ஒருத்தரோடு ஒருத்தர் பேசிக்கொள்ளக்கூட முடியாமல் யாராவது ஒருத்தர் பொக்கே வாங்க வந்து கொண்டே இருந்தார்கள். மாலையில் பொக்கே செய்து கொண்டிருந்த மலரை கூவி அழைத்தாள் ஜெனிஃபர். என்ன என்று ஓடிப்போய் பார்த்தவள் அப்படியே உறைந்து போய் நின்றாள். விண்மேகங்கள் தரையில் வந்தது போல் வீதி எங்கும் பனி கொட்டி கொண்டிருந்தது. லாரா அவளை பிடித்து உலுக்க முகம் கொள்ளா புன்னகையுடன், எவ்வளவு அழகா இருக்கு, வெளியில போய் பார்க்கலாமா என்றாள் ஆசையுடன். அவளை அதிசயம் போல் பார்த்தவர்கள், நீ இந்த நாட்டுக்கு புதுசாக வந்திருக்கியா? இந்த பனியில் எவ்வளவு அழகு இருக்கோ அவ்வளவு ஆபத்து இருக்கு. இந்த பனிமலையில் வெளியில் போகிறதோ இல்லை நடக்கிறதோ ரொம்பவும் ஆபத்து. நீ இதை புதுசாக பார்க்குற, அதுதான் உனக்கு இதனோட விபரீதம் புரியலை. பார்த்து கவனமாக இரு என்று எச்சரிக்கை செய்தார்கள். அப்போதைக்கு அமைதியாக இருந்தாலும் அவளுக்குள் அந்த பனியில் விளையாட வேண்டும் என்று ஆசை ஊற்றெடுத்தது. பனிமழை பெய்ய ஆரம்பித்ததுமே ஜோஸிற்கு பதற்றம் தொற்றிக் கொண்டது. முதல் பனியே வரலாறு காணாத அளவுக்கு கொட்டி கொண்டிருந்தது. எப்படி மலர் வீட்டுக்கு போவா? இந்த குளிர அவ தாங்குவாளா? நம்ம சொல்லியும் கேட்காம ஸ்வெட்டர் கூட எடுத்துட்டு போகல என்று நினைத்தவன் அவசரமாக வேலையை முடித்துவிட்டு கிளம்பினான். மலரோ அவன் வருவதற்கு முன்பாகவே வீட்டிற்கு கிளம்பியிருந்தாள். வாசலில் கால் எடுத்து வைக்கும் போதே சின்ன பிள்ளை போல் உற்சாகத்துடன் காலை வைத்தவளுக்கு ஒரு அடி அளவுக்கு பனி கொட்டியதில் கால் வைத்ததும் வழுக்கி கொண்டு போகவும் 2-3 ஸ்டெப் கூட வைத்திருக்க மாட்டாள். வந்து கடைக்குள்ளேயே புகுந்து கொண்டாள். ஜெனிஃபர் லாரா அவளின் சிறுபிள்ளைத்தனமான செய்கையை பார்த்தவர்கள் சிரித்து கொண்டே, நாங்கள் சொன்னதை கேட்டையா என்றார்கள். இப்போ என்ன பண்ணுறது? எப்படி வீட்டுக்கு போகிறது? பேசாமல் அவனையே கூப்பிடுவோம் என்று நினைத்து ஃபோனை எடுத்து ஜோசிற்கு கால் பண்ணவும், இதோ அங்கே தாண்டி வந்துட்டுருக்கேன், இன்னும் 5 நிமிஷத்தில் உன் கடை முன்னால் நிற்பேன், அது வரைக்கும் எங்கேயும் போயிடாத என்றான். அவனின் அக்கறையில் அவளின் உணர்வுகள் அத்தனையும் பொங்கி எழுந்து அலைக்கடல் போல் ஆர்ப்பரித்தது. வரவேண்டாம் என்று சொல்லியும் கேட்காமல் என் மேலே உள்ள அக்கறையில் தானே வரான் என்ற நினைவே அவளுக்கு இதமாக இருந்தது. இந்த குளிர்ச்சியான மலை பிரதேசம், பனிமலை பொழிவு, இது எல்லாம் மனதுக்கு பிடித்திருந்ததாலோ என்னவோ கணவனை ரொம்பவே எதிர்பார்த்தாள்.
அவன் கார் வந்து கடை முன்பு நின்றதும் ஜெனிஃபர் வியப்புடன், லாரா, நம்ம கடைக்கு ஜோ சார் வந்திருக்காரு, ஓடிவா வந்து பாரு என்றாள். ஹே, என்னடி வளர்ற, ஜோ சார் மாதிரி பெரிய ஆளுங்கெல்லாம் நம்ம கடைக்கு வருவாங்களா? வண்டியில் ஏதாவது ரிப்பேர் ஆயிருக்கும், இல்லை வேற எங்காவது போவாங்க, நீ வேணா பாரு என்று சொல்லும் போதே அவன் அவர்கள் கடைக்கு வரவும் இருவரும் அவனையே வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். இருவருடைய பேச்சையும் ரசித்து கொண்டே சிரித்தபடி அமர்ந்திருந்தாள் மலர். அவன் உள்ளே வந்ததும் ஜெனிஃபரும் லாராவும் போட்டி போட்டுக்கொண்டு, சார் எந்த மாதிரி பொக்கை வேணும் என்று கேட்டார்கள். ஏதோ இந்த மாதிரி என்று தன் மனைவியை கை காட்டியதும் அவர்கள் இருவரும் அதிர்ந்து போய் பார்க்கவும் அவன் சிரித்து கொண்டே, போலாமாடி என்றான் மனைவியை பார்த்து. அவளும் சிரித்தபடி, நான் கிளம்புறேன் என்று அவர்களிடம் சொல்லிவிட்டு அவர்கள் இருவரும் தலையாட்டி பொம்மை போல் தலையாட்டுவதை பார்த்து கொண்டே அவனோடு செல்ல அவள் வழுக்கி விழாமல் அவள் கையை இறுக பற்றி கொண்டான். அப்படியும் பனி வழுக்கி விட அவள் வழுக்கிக் கொண்டே போகவும் அவள் இடையோடு கையை போட்டு தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டான். அவள் பதட்டத்துடன் விடு விடு என்று அவனிடம் இருந்து விலக பார்த்தாள். அவனின் கெட்டியான பிடிப்பிலிருந்து விலக முடியாமல் அப்படியே நடக்க அவனின் கை தீண்டல் அவள் உயிர் வரை தீண்டி சென்றது. அவனுக்கோ ஏதோ சொர்க்கத்தில் நடப்பது போல் கனவு உலகத்தில் மிதந்து கொண்டே அவளை காருக்கு அழைத்து சென்றான். இதை பார்த்து கொண்டிருந்த ஜெனிஃபரும் லாராவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அப்போ மலர் ஜோசாரோட வைஃபா என்றாள் லாரா. அவங்க எதுக்கு நம்ம கடைக்கு வேலைக்கு வந்தாங்க என்ற அதிர்ச்சி விலகாமல் அவர்களை பார்த்து கொண்டே கேட்டாள். எனக்கும் இதே சந்தேகம்தான் என்பது போல பார்த்தாள் ஜெனிஃபர். அதற்குள் காருக்கு அழைத்து சென்றவன் அவளை காரின் முன் சீட்டில் பத்திரமாக அமர வைத்தவன் பெண் ஓட்டுநர் இருக்கையில் வந்து அமர்ந்தான். அதற்குள்ளாகவே அவள் முகம் முழுவதும் சிவந்து கன்னி போய் அவன் பிடித்த இடமெல்லாம் சிவப்பாய் காட்சியளித்தது. அவள் முக சிவப்பை பார்த்தவன் வியப்புடன் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க முதல் முதலாக அவனை பார்த்து வெட்கத்துடன் தலையை குனிந்து கொண்டாள். இதெல்லாம் பார்த்த அவனுக்கு அடிவயிற்றில் பட்டாம்பூச்சி பறப்பது போல் ஒரு அவஸ்தையான உணர்வு எழுந்தது. அவளும் பேச முடியாமல் அமைதியாக இருக்க அவனும் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு காரை தன் வீட்டை நோக்கி செலுத்தினான். காரை விட்டு இறங்கி அவள் தானே வீட்டிற்குள் செல்ல பார்க்க மலை போல் கிடந்த பனியில் கால் வழுக்கவும் இவன் துணை இல்லாமல் நம்மளால் நடக்க முடியலையே என்று வருத்தப்பட்டவள் திரும்பி அவனை பார்த்தாள். அவன் அதற்குள் அவள் அருகே வந்திருந்தான். இப்போது முன்பை போலவே அவள் இடையில் கையை போட அவள் நகர்த்திவிட்டு கையையே பிடிச்சுக்க என்றாள் வெட்கத்துடன்.
அப்படி பிடிச்சா பேலன்ஸ் வரமாட்டேங்குது என்று சொல்லி இன்னும் அழுத்தமாக அவள் வலுவழுப்பான இடையை பிடித்தவன், இந்த பனியை விட இவ இடுப்பு அதிகமாக வழுக்குதே என்ற நினைவுடன் அப்படியே அவளை அழைத்து கொண்டு வீட்டிற்குள் சென்றான். வேண்டுமென்றே மெது மெதுவாக எட்டு வைத்து உள்ளே வந்ததும் அவன் கையை தட்டிவிட்டு அறைக்குள் ஓடி கதவை அடைத்து கொண்டாள். அவன் சிரிப்புடன் உல்லாசமாக போய் சோஃபாவில் அமர்ந்தான். இவ்வளவு நேரம் தான் அனுபவித்த சந்தோஷத்தை, அந்த உணர்வுகளை அசை போட்டு கொண்டிருந்தான். அறைக்கு சென்றவள் உடலெல்லாம் ஒருவித உணர்வில் தவித்து போனாள். அவன் சொன்ன மாதிரி நாமளே எல்லாம் எடுத்துட்டு போயிருந்தா இந்த நிலைமையே நமக்கு வந்திருக்காது. இப்போ பாரு, அவன் நம்மளை பற்றி என்ன நினைப்பான். அதுக்குள்ளே விக்ரம மறந்துட்டு நம்ம கூட சந்தோஷமாக இருக்காளே, இவ்வளவுதான் உன் மனசில் இருக்கிற காதலோட மதிப்பா அப்படின்னு நினச்சிருப்பானோ என்று கலங்கி போனாள். அப்படி ஒரு நினைவு வந்ததும் அவளுக்கு அழுகை முட்டி கொண்டு வர ஒரு மூச்சை அழுது முடித்துவிட்டு வெந்நீரில் முகம் கழுவி கொண்டு வந்து உடையை மாற்றிக்கொண்டு வெளியில் வந்தாள். வெளியில் வந்தவள் முகத்தை பார்த்ததும் திடுக்கிட்டான். இங்க வா என்று அழைத்து, அழுதையா என்று கேட்டான். அவள் பதில் சொல்லாமல் கையை பிராண்டி கொண்டிருக்க, சொல்லுடி என்றான் அழுத்தமாக. அவன் முகம் இறுகி போய் இருந்தது. இவ்வளவு நேரம் அனுபவித்திருந்த அந்த சுகமான உணர்வு அருந்து போனது போல் துடித்து போனான். மெல்ல தயங்கி தயங்கி, நீ என்னை தப்பா எதுவும் நினைக்கலையே, அதுக்குள்ள விக்ரம மறந்துட்டு உன் கூட என்று அவள் சொல்லி முடிக்க கூட இல்லை. ஏய் நிறுத்துடி என்று கர்ஜனையாக ஒலித்தது அவன் குரல். என்னடி பேசுகிற? என் பொண்டாட்டியை நான் கொஞ்சுவேன், அது என் இஷ்டம். அதே உரிமை உனக்கும் உன் புருஷனான என்கிட்ட இருக்கு. நடுவில் அந்த விக்ரம் யாரு? இறந்த காலத்தில் இருக்கிறவனை எதுக்கு இப்போ அழைச்சிட்டு வந்து நம்ம ரெண்டு பேருக்கு இடையிலையும் விடுற? இப்போ தாண்டி உன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், அதுக்குள்ளே இப்படி தீய வாரி போடுற மாதிரி பேசுறியே, உனக்கே மனசாட்சி உறுத்தலை? எத்தனை தடவை சொல்கிறது நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் விக்ரமை கொண்டு வராதான்னு. அவன் உன்னோட இறந்த காலம், அவனை அங்கேயே விட்டுட்டு வராமல் ஏன் தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு திரியற? இனிமே உன் நினப்பில் கூட விக்ரம் வரக்கூடாது, என்னை மட்டும்தான் நினைக்கணும். நீ என்கிட்ட நெருக்கமாக நடந்துக்கிட்டாலோ என்னை நினச்சாலோ அசிங்கம் இல்லடி. ஆனால் இறந்து போன விக்ரமுக்காக இருக்கிற என்னை விட்டு விலகி இருக்க நினச்சா நான் கட்டின தாலிக்கு அதை விட அசிங்கம் வேற எதுவும் இல்லை. உன் தரத்தை நீயே தாழ்த்திக்காத என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக தன் அறைக்கு சென்று விட்டான். அவளோ சிலையாக அப்படியே சமைந்து போய் நின்றாள். பின் சுதாரித்து கொண்டு தன் வேதனையை மனதிலேயே போட்டு அழுத்தி கொண்டவள் சாப்பிட அவனை அழைக்க எதுவுமே பேசாமல் சாப்பிட வந்தான். அவளும் அமைதியாக அவனுக்கு பரிமாற இவனும் தன் அமைதியில் இருந்து இறங்கி வராமல் அவள் வாயில் ஒரு வாய் உணவை திணித்துவிட்டு சாப்பிட ஆரம்பித்தான். இந்த கோபத்தில் கூட அவன் தனக்கு சாப்பாடு கொடுக்க மறக்காமல் இருப்பதை நினைத்து அவளுக்குள் எதுவோ உடைந்த மாதிரி இருந்தது. அன்று இரவு பேசாமலேயே தங்களுடைய இடத்தில் அடைக்கலம் ஆனார்கள்.